உள்ள வந்து விசித்திரமான நிறைய கட்டிட தொகுதிகள் காணப்படுது. பாருங்க, இந்த பகுதி வந்து பாழடைஞ்ச இடம் மாதிரி காணப்படுது. இதுல
இடத்தை பார்க்கவே பாருங்க இப்படி பயங்கரமா இருக்குங்க. இதோட அமைப்பே வந்து பார்த்து வித்தியாசமா இருக்குது பாருங்க. நிறைய கட்டிடம் இருக்குது. வைக்கப்பட்ட இடம் அதுக்குரிய அறிகுறி மாதிரி தான் இருக்குது. அது தகரத்தால மூடிட்டு போயிருக்கணும். ஒரு நினைவு சின்ன மாதிரி வந்து இதுல கட்டி இருந்திருக்கணும். வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இந்த காணொலியில வந்து யக்கச்சி கேம்ப், அதாவது ஒரு மாத காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் நடந்து நடந்து இப்போ வந்து இந்த யக்கச்சி கேம்ப் வந்து விட்டுட்டு போயிருக்கணும், இராணுவத்தினால விடுபட்டு இருக்குது. இந்த கேம்ப் தொடர்பான முழுமையான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்குது. வாங்க காணொலிக்குள்ளே போய் சுற்றி வந்து பார்வையிடுவோம். அதுக்கு முதல் வந்து மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பயங்கரமான கட்டிட தொகுதிகள் வந்து இங்கே காணப்படுது. உள்ள உள்ள நிறைய கட்டிடம் கட்டப்பட்டிருக்குது. அனைத்தையுமே நாங்கள் வந்து பார்வையிடுவோம்.
பெரிய ஒரு நிலப்பரப்புல இந்த முகாம் வந்து காணப்பட்டிருக்குது. நிறைய மரங்களும் அது தவிர நிறைய கட்டிட தொகுதிகளும் அமைந்த ஒரு ஆமி கேம்பாகவும் காணப்படுது. உள்ள வந்து விசித்திரமான நிறைய கட்டிட தொகுதிகள் காணப்படுது. ஒரு ஒரு கட்டிடத்தோடு ஒரு ஒரு கட்டிடம் தொடவைப்பட்ட மாதிரியாகவும் நீட்டு கட்டிடங்கள் நிறைய நிறைய நீள் சதுர அமைப்பை கொண்ட கட்டிடங்கள் காணப்படுது. அது தவிர வந்து நிறைய கட்டிடங்கள் வந்து கட்டிடம் இருந்த அடையாளம் தெரியாம வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு இருக்கிற இந்த கேம்பினுடைய முழுமையான விவரத்தையும் அது தவிர்ந்த இந்த கேம்பினுடைய இடங்களையும் நாங்கள் உள்ளே சென்று பார்வையிடுவோம். இதுலயே முன்னுக்கே பாருங்க, முழுக்களையுமே இடிச்சு பிட்டட்டி போட்டு கிடக்குது. அவ்வாறு முழுக்களும் உடைக்கப்பட்ட நிலையில இருக்குது. இதுல ஒரு கட்டிடம், அதாவது சிறு கட்டிடங்கள் விட்டிருக்கணும். மற்ற பெரிய பெரிய கட்டிடங்கள் முழுமையாக தகர்க்கப்பட்ட ஒரு கேம்பாக இது காணப்படுது. நாங்கள் உள்ளே சென்று பார்வையிடுவோம்.
இதில் பாருங்க, இந்த பழைய கட்டிடங்கள் எல்லாமே இடிச்சிட்டு போயிருக்கணும். பெரிய ஒரு கட்டிடத்தை வந்து உடைச்சிட்டு நம்ம அப்படியே முழுக்களுமே. இந்த பெரிய கான் கண்டு பாருங்க. வாங்க நடந்து போவோம்.
இந்த பெரிய கேம்ப் வந்து பாருங்க, பெரிய கேம்ப். அந்த முழு கட்டிடமுமே உடைச்சிட்டு போயிட்டீங்கன்னா.
இந்த பகுதியில வந்து கேம்பினுடைய பெரிய சமையலறை வந்து காணப்பட்டிருக்குது. அதுல நாங்கள் உள்ளுக்கு போய் பார்த்தா அந்த அமைப்பு தான் இதுல காணப்படுது. சமையலறை மாதிரியான அமைப்பு. தொப்பி ஒன்றையும் இதுல வீசி விட்டுட்டு போயிருக்கணும். அதுல இலக்கமும் அழிக்கப்பட்ட நிலையில இருக்குது. இந்த கேம்புக்குள்ள காணப்படுற கட்டிடங்கள் எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று வந்து தொடுவையாக நீள் சதுரங்களாக எல்லாம் காணப்படுது. ஆனா நிறைய கட்டிடங்கள் வந்து காணப்படுது. முழுமையாக நிறைய கட்டிடம் காணப்படுது. சில கட்டிடங்கள் வந்து முழுமையாக வந்து கிண்டி சேதப்படுத்திட்டு போயிருக்கணும். சிலதைத்தான் விட்டுருக்கணும். இப்ப இதுல பாருங்க, பெரிய கட்டிடங்கள் விட்டுருக்கணும். ஆனால் மிச்ச பகுதிகளில் வந்து இராணுவம் வந்து நிறைய கட்டிடங்களை சுக்குநூறாக நொறுக்கிட்டு போயிருக்கணும். பாருங்க, இந்த பகுதி வந்து பாழடைஞ்ச இடம் மாதிரி காணப்படுது. இதுல மூங்கில் வந்து பெரிய அளவுல வச்சிருந்திருக்கணும். அது வெட்டப்பட்ட நிலையில விழுந்து உள்ளுக்கு பாழடைந்த கட்டிடங்கள் போல வந்து காணப்படுது. இதுல உள்ளே சென்று நாங்கள் பார்வையிடுவோம். பாருங்க, இந்த இதுக்குள்ளால மரத்துக்குள்ளால போய் நாங்க உள்ளே சென்று பார்வையிடுவோம்.
ரொம்ப பெரிய கட்டிடம் வந்து பாருங்க. முழுமையா வந்து அப்படியே நீட்டுக்கு நிறைய கட்டிடம் வந்து கட்டி இருந்திருக்கணும். நான் நினைக்கிறேன் கிளிநொச்சிக்குள்ளேயே பெரிய ஒரு கேம்ப் இதுவாக தான் இருந்திருக்கும் போலோட. அவ்வளோ பெரிய கேம்ப் பாருங்க, ஒரு வித்தியாசமா வந்து கட்டி இருக்கணும். மாடு எங்களை கண்டுட்டு பயந்தடிச்சு ஓடுது. இடத்தை பார்க்கவே பாருங்க, இப்படி பயங்கரமா இருக்குங்க. இதுக்குள்ள வந்து முழுமையா வந்து நிறைய நிறைய வித்தியாசம் வித்தியாசமான கட்டிடங்களா இருக்கு பாருங்க. சிலதை வந்து எல்லாமே கிளறி அடிச்சு எல்லாம் உடைச்சி விட்டு தான் போயிருக்கணும். இந்த கட்டிட அமைப்பே வந்து பாட்டு வித்தியாசமா இருக்குது பாருங்க. நிறைய கட்டிடம் இருக்குது. கிணறும் வந்து இருக்குது. இதுல ஷூ கிடக்குது. நிறைய பனைமரம் பாருங்க, நிறைய பனைமரம் இதுக்குள்ள நிக்குது. பகுதியிலேயும் ஒரு கேட் வந்து இருக்குது. நாங்க இப்ப போய் அதை பார்வையிடுவோம்.
இதுல வந்து புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடம். அதுக்குரிய அறிகுறி மாதிரி தான் இருக்குது. அதுல வந்து இந்த கட்டிடத்தை பிளாட் பண்ணினபடி இருக்குது. இந்த கட்டிடத்தை உடைக்காம உள்ள இருந்த புத்தர் சிலையை மட்டும் எடுத்துக்கொண்டு போயிட்டினா மாவுள் எல்லாம் பதிக்கப்பட்டு பாருங்க, இவ்வளவு அழகா வந்து புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடம். இதுல வந்து பாருங்க, என்னதோ ஒன்று கட்டி இருந்திருக்கணும். அதை தகரத்தால மூடிட்டு போயிருக்கணும். ஒரு நினைவு சின்ன மாதிரி ஒன்று இதுல கட்டி இருந்திருக்கணும். தகரத்தால மூடி இருக்கு. கட்சியிலே விடப்பட்ட இந்த கேம்பினுடைய விவரம் வந்து பார்த்துருக்கிறோம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். இதான் பார்த்து
இதில் வந்து பாருங்க, இது வந்து அந்த ரோட்டில் பிரயாணம் செய்கிற ஆட்கள் தண்ணி எடுக்கிறதுக்காக டெப் ஊட்டி வந்து தண்ணி விநியோகம் செய்து கொண்டிருந்தவை. இப்போ வந்து அது தடைப்பட்டிருக்குது.